Hey guys, welcome to my channel. Yes, கன காலத்து பிறகு டொயோட்டோ ஹயஸ் டொல்ஃபின் வேனுகள் விற்பனைக்காக வந்திருக்குது. அதுவும் பாவிச்ச வாகனங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலில் ஒன்றொரு ஒரு நாளைக்கு ஒரு வாகனம் விற்பனைக்கு வரும். அதுவும் டொயோட்டோ ஹயஸ் டொல்ஃபின் வேனுகள் தான் விற்பனைக்கு அதிகமாக வந்திருக்கு. வாங்க, இந்த டொயோட்டோ ஹயஸ் டொல்ஃபின் எத்தனை ஆண்டு வந்தது, கரெக்டான இதோட மாடல் என்ன, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிலாம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவிச்ச வாகனங்கள் இப்போ ப்ரைஸ் குறைஞ்சு கொண்டிருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த வாகனம் என்னுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்லை அந்த மாதிரியா இருக்குது. பட் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, குறைச்சி நீங்கள் கேட்கலாம். வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இந்த வேன் கரெக்டாக இந்த வேனோட மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ டால்ஃபின் LH113. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். அல்லது 253 டேஷ் என்றும் சொல்லுவாங்க. அதிகமானவங்க இந்த 253 டேஷ் தான் அதிகமாக விரும்புகிறவங்க. இந்த 59 டேஷ் அதுபோல் 253 டேஷும் நல்ல நீட்டாக நல்ல கண்டிஷனில் பாவிக்கக்கூடிய வாகனங்கள். ஓகே, இதை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1994ஆம் ஆண்டு, 1994 மாடலாக இப்போ நீங்கள் பார்க்குறது. எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தா 2000 ஆண்டு, 2000, 2000 ஆண்டு தான் இதை ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சாங்க. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இதோட இன்ஜின் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine. அப்புறம் இதில் இருக்கிற வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 டோர், 5 டோர் வசதி இருக்குது. அதோட ஏர் கண்டிஷன் வசதி இருக்குது. Power steering, power shutter, dual AC, உங்களுக்கு முன்பக்கம் பின்பக்கம் ஏசி ஒர்க் பண்ணும். எல்லோ வீல்ஸ் எல்லாம் இதில் போட்டிருக்காங்க. டிவி மற்றும் டிவிடி வசதிகள் இதில் இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவர்ஸ் கேமரா வசதி உங்களுக்கு இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீன் கண்டிஷனில் நிற்கிது. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்குற மாதிரி தான் வேன் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இன்டீரியரில் உங்களுக்கு சீட்ஸ் எல்லாமே அட்ஜஸ்டபிள் சீட்ஸ், அதோட என்ன சொல்கிறது ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. இன்டீரியரும் சரி, வெளிப்பக்க தோற்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பார்க்குறதுக்கு நல்ல கண்டிஷனில் பார்வைக்கு பார்த்தோன்னோ என்ன சொல்கிற ஒரு வேண்டை கலரை பார்க்க தெரியும் தானே, ஒரு டீசெண்டான கலர் லுக்கில் வேன் விற்பனைக்காக நிற்கிது. டயர் வளமெல்லாம் உங்களுக்கு ஓகே. 253 dash Toyota Hiace Dolphin van LH113.
ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸை தான் சொல்ல போகிறேன். This is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஜெனுவன் பையர்ஸ் இப்படி ஒரு வாகனம் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி கேட்டு எடுக்கலாம். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 61,75,000, 61,75,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. திரும்ப திரும்ப சொல்கிற விஷயந்தான். பிஸ்னஸை பொறுத்தவரையும் அவங்க ப்ரைஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். இல்லை ப்ரைஸ் உங்களுக்கு ஓவராக இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் கதைச்சி பேசி பார்த்து அவங்களோட எடுக்கலாம். உங்களுக்கு ஓகே இந்த ப்ரைஸ்ன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, கொமெண்டில் நான் நம்பர் தாரேன். என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதோட நீங்கள் என்னோடய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி உங்களுக்கு 1 வீக்கு முன்னுக்கே நான் வரப்போகிற வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணி வச்சிருவேன். நீங்கள் என்னுடைய மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் மெம்பர்ஸ் மட்டும் நாளைக்கு வரப்போகிற வீடியோவை முதல்ல நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு என்னோடய நேராக நீங்கள் கண்டாக்ட் பண்ணி கதைச்சி விற்பனைக்கு இருக்கிற வாகனங்களை நீங்கள் மற்ற நார்மலாக சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்கு முன்னாடி மெம்பர்ஸ் பார்த்து அந்த வாகனம் நீங்கள் எடுக்கலாம். அதை விட புதிய வாகனங்கள் வருகை இறக்குமதியை பற்றிலாம் ஃபுல்லாக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனலில் போய் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். புதிய வாகனங்கள் என்ன தான் இவ்வளோ ப்ரைஸுக்கு வந்தாலும் பழைய வாகனங்கள் கொஞ்சம் ப்ரைஸ் குறைஞ்சு கொண்டு தான் இருக்குது. என்ன சொன்னால் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு சொன்னாவே வேகனார் எல்லாம் ஒரு 70 லட்சம் 60 லட்சம் 70 லட்சத்துக்கு வேகனார் பிராண்ட் நியூ எடுக்கலாம்னு இருக்கும்போது பழசு யூஸ்ட் வேகனார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 லட்சமெல்லாம் விற்றவங்க இப்போ அது இன்னும் குறைஞ்சு கொண்டு போகுது. அப்படி இருக்கும்போது இன்னும் சில காலத்தில் புதிய வாகனங்கள் இறக்குமதி அதிகமாகும் போது ப்ரைஸ் குறைய சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம். நானும் வெயிட் பண்ணுறேன் இப்படியான ஒரு அப்டேட் தாரத்துக்கு.